Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
இருந்தாலும் எதிர்க்கட்சி தலைவர் அவர்கள் ஆதாரம் இல்லாத வகையில இங்கே பொத்தாம் பொதுவாக குற்றச்சாட்டுகள் சொல்லுகிற காரணத்தால் சில விளக்கங்களை நான் சொல்ல வேண்டியிருக்கிறது. அதாவது மாண்பு எதிர்க்கட்சி தலைவர் அவர்கள் அவரது ஆட்சியின் சாதனைகள் சிலவற்றை சொன்னார், தலைப்புச் செய்திகளாக சொன்னார். அதே மாதிரி இப்போ நடந்து கொண்டிருக்கக்கூடிய ஆட்சியினுடைய அந்த நிலைமைகளையும் தலைப்புச் செய்திகளாக சொல்கிறார். ஆனால் தமிழ்நாட்டு மக்களை கேட்டால் அவரது ஆட்சியில் பட்ட வேதனைகளை கண்ணீருடன் புலம்புவார்கள். பொல்லாத ஆட்சிக்கு பொள்ளாச்சியே சாட்சி, துயரங்களை கொடுக்கக்கூடிய ஆட்சிக்கு தூத்துக்குடி துப்பாக்கி சூடே சாட்சி, சாமானிய மக்களை வதைக்கக்கூடிய ஆட்சிக்கு சாத்தான்குளமே சாட்சி, அவமான ஆட்சிக்கு அதிமுக ஆட்சியே சாட்சி. தமிழ்நாட்டை புலம்பு வைத்ததுதான் அதிமுக ஆட்சியினுடைய சாதனை. எங்கும் எதிலும் கமிஷன், கரப்ஷன், கலெக்ஷன் என ஊழலிலே திணித்து அந்த ஊழல் வழக்குகளிலிருந்து தற்காத்துக் கொள்ள தமிழ்நாட்டின் உரிமைகளை எல்லாம் அடகு வைத்தவர்கள் யார் என்பது நாட்டு மக்களுக்கு தெரியும். இன்னொரு புள்ளி விவரத்தை நான் சொல்ல விரும்புகிறேன். எதிர்க்கட்சி தலைவர் தலைமையிலான ஆட்சி நடைபெற்றதை விட தற்போது திமுக ஆட்சியினுடைய இந்த நான்கு ஆண்டுகள்ல குற்றங்கள் குறைஞ்சிருக்கு. கொலை கொள்ளை எல்லாம் சொன்னார்ல, அதுக்கு புள்ளி விவரம் சொல்றோம். கடந்த பன்னெண்டு ஆண்டுகள்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுல தான் கொலை சம்பவங்கள் குறைவா நடந்திருக்கு. இன்னும் சொல்லணும்னா கடந்த நான்கு ஆண்டுகளாகவே ஒவ்வொரு ஆண்டும் கொலைகள் குறைஞ்சிக்கிட்டு தான் இருக்கு. கொலை குற்ற விகிதம் ஒரு லட்சம் மக்களுக்கு தேசிய சராசரி ரெண்டு புள்ளி ரெண்டு என்றால் தமிழ்நாட்டில் அது ஒன்னு புள்ளி ஒன்னாக குறைஞ்சிருக்கு. அதிமுக ஆட்சியில அதிகபட்சமா தடுப்பு காவல்ல வைக்கப்பட்ட ரவுடிகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி பேர் இருபத்தி ஒன்பது பேர் என்றால் திமுக ஆட்சியில கடந்த ஆண்டில் அதிகபட்சமா மூவாயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி அஞ்சு ரவுடிகள் சிறையில் அடைக்கப்பட்டிருப்பாங்க. ஏ மற்றும் ஏ பிளஸ் ரவுடிகள் எண்ணிக்கை ஐம்பது விழுக்காடா குறைக்கப்பட்டிருக்கு. காவல் நிலைய மரணங்கள் அடியோடு குறைக்கப்பட்டிருக்கு. எதிர்க்கட்சி தலைவர் ஆட்சி காலத்துல கடந்த நடந்த காவல் மரணங்கள் பதினஞ்சு. அதுல சாத்தான்குள காவல் நிலைய மரணத்தை யாரும் மறந்திருக்க முடியாது. ஆனா அதிமுக ஆட்சியில நான்கு ஆண்டுகள்ல இது மூன்றாக குறைக்கப்பட்டு, ஆனா மன்னிக்கணும், ஆனா திமுக ஆட்சியில நான்கு ஆண்டுகள்ல இது மூன்றாக குறைக்கப்பட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இருந்து ஒரு காவல் நிலைய மரணம் கூட இல்லைங்கிற நிலையை நாம ஏற்படுத்தி இருக்கிறோம். எதிர்க்கட்சி தலைவரோட ஆட்சி காலத்துல நான்கு ஆண்டுகள்ல பதினாலாயிரத்தி நூற்றி எழுபத்தி நாலு பேர் குண்டர் சட்டத்தில் அடைக்கப்பட்டாங்க. ஆனா திமுக ஆட்சியில நான்கு ஆண்டுல பதினைஞ்சாயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி ஒன்பது பேர் குண்டர் சட்டத்தில் அடைக்கப்பட்டிருக்காங்க. ஆகவே கொலை கொள்ளை நடக்க விட்டு ரவுடிகள் நடமாட்டத்தை தாராளமாக்கிய ஒரு ஆட்சியை நடத்தினாங்க அவங்க. சட்ட ஒழுங்கையும் பொது அமைதியை சிறப்பாக வச்சிருக்கக்கூடிய இந்த ஆட்சியை பார்த்து குறை சொல்வது இந்த ஆண்டினுடைய சிறந்த நகைச்சுவை என நான் சொல்ல விரும்புகிறேன்.
ஒரு குற்ற வழக்கை சிறப்பா நடத்துறதுக்கான அடையாளம் அதுல எவ்வளவு விரைவா சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணுது அதுதான். நீதியை பெற்றுத்தர வழக்கு பதிஞ்சா மட்டும் போதாது, குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்வதும் முக்கியம். எனவே நான் குறிப்பிட விரும்புவது, அந்த வகையில பார்த்தா எந்த வழக்கா இருந்தாலும் உடனடியாக வழக்கு பதிவு செஞ்சு விசாரணை நடத்தி விரைவா சார்ஜ் ஷீட்டை ஃபைல் பண்ற அரசா இந்த அரசுக்கு. கொலை, ஆதாய கொலை ஆகிய வழக்குகளில் தொண்ணூத்தஞ்சு புள்ளி ரெண்டு விழுக்காடு குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டிருக்கு. கொள்ளை வழக்குகளில் தொண்ணூத்தெட்டு புள்ளி நாலு விழுக்காடு குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டிருக்கு. எனவே திமுக ஆட்சியினுடைய சட்டம் ஒழுங்கை பற்றி பேச அதிமுகவுக்கு எந்த தகுதியும் கிடையாது என்பதை அழுத்தம் திருத்தமாக சொல்கிறேன். எதிர்க்கட்சித் தலைவர் காவலுடைய பணியிடங்களை பற்றி குறிப்பிட்டார்கள். தமிழ்நாடு காவல்துறையில் இரண்டாம் நிலை காவலர் கணி காலி பணியிடங்கள் ஆண்டுதோறும் நிரப்பப்பட்டு வருகின்றன. ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஒன்றாம் ஆண்டில் பத்தாயிரத்தி முன்னூற்றி இருபத்தி ஒன்பது பணியிடங்கள், ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டில் மூவாயிரத்தி அறுநூத்தி எழுபத்தோரு பணியிடங்கள், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டில் ரெண்டாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூத்தி ஒன்பது பணியிடங்கள் என கடந்த மூணு ஆண்டுகளில் மொத்தம் பதினாறாயிரத்தி நூற்றி தொண்ணூத்தி ஒன்பது இரண்டாம் நிலை காவலர் பணியிடங்கள் நிரப்பப்பட்டுள்ளன. மேலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான இரண்டாம் நிலை காவலர் காலி பணியிடங்கள் ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி மூணு என கணக்கிடப்பட்டு தமிழ்நாடு சீருடை பணியாளர் தேர்வு வாரியத்திற்கு அனுப்பப்பட்டுள்ளது. விரைவில் அந்த காலி பணியிடங்கள் நிரப்புவதற்கான அறிவிப்பும் வெளியிடப்பட இருக்கிறது என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். எதிர்க்கட்சி தலைவர் குறிப்பிட்டார்கள் சிசிடிவி கேமராவை பற்றி. சிசிடிவி கேமராவை பொறுத்த மட்டும் உங்களுடைய ஆட்சியில், அதாவது எதிர்க்கட்சி தலைவர் ஆட்சியில் இருந்த நான்கு ஆண்டுகளில் எழுநூற்றி நாற்பத்தி ஏழு காவல் நிலையங்கள் மட்டுமே வைக்கப்பட்டது. ஆனால் திமுக ஆட்சியில எண்ணூற்றி முப்பத்தோரு காவல் நிலையங்களில் சிசிடிவி கேமராக்கள் நிறுவப்பட்டன. கடந்த ஆட்சியில் மாநிலம் முழுவதும் ஒரு லட்சத்தி நாற்பத்தோராயிரத்தி எழுநூத்தி இருபத்தி ஒன்பது கேமராக்கள் வைக்கப்பட்டன என்றால், இப்போது திராவிட மாடல் அரசு ஆட்சியில ஒரு லட்சத்தி எண்பத்தி ஏழாயிரத்தி எழுநூத்தி பதிமூணு கண்காணிப்பு கேமராக்கள் வைக்கப்பட்டுள்ளன. இது மட்டுமின்றி கண்காணிப்பு கேமராக்களின் ஸ்டோரேஜ் கெப்பாசிட்டி அதிகரிப்பது, பழுதடைந்த கேமராக்களை மாற்றுவது உள்ளிட்ட பல்வேறு பராமரிப்பு பணிகளுக்காக நாற்பத்தைந்து கோடியே ஐம்பத்தி லட்சம் ரூபாய் அளவில் பணிகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. மொத்தத்தில் கண்காணிப்பு கேமராக்களை வைத்திருக்கிறோம் என்று கணக்கு காட்டும் முயற்சி அதிமுக ஆட்சி காலத்தில் நடைபெற்றது. ஆனால் திமுக ஆட்சியிலே கண்காணிப்பு கேமராக்களை வைப்பது மட்டுமின்றி அவற்றை முறையாக பராமரித்து குற்றத்தடுப்பு நடவடிக்கைகளுக்கு பயன்படுத்தும் தீவிர முயற்சிகளை இந்த அரசுதான் எடுத்துள்ளது என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டிலிருந்து தற்போது வரையிலுள்ள காலத்தில் மிக குறைவான சாலை விபத்துக்கள் தான் ஏற்பட்டு மரணங்கள் பதிவாகி இருக்கிறது. அது கடந்த ஆண்டு தான். மேலும் கடந்த ஆண்டு முதல் மூன்று மாதங்களில் நடந்த சாலை விபத்து மரணங்கள் எடுத்துக்கொண்டால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு இதே காலகட்டத்தில் அது பதினைந்து விழுக்காடு குறைந்துள்ளது. ஆண்டுதோறும் புதிய வாகனங்களும் போக்குவரத்து நெரிசலும் அதிகரித்து வருகிற காரணத்தால் சாலை பாதுகாப்புக்கு நமது அரசு அளித்து வரக்கூடிய முக்கியத்துவம் காரணமாக சாலை விபத்து மரணங்கள் தொடர்ந்து குறைந்து வருகிறது என்பது மிக பாராட்டத்தக்க சாதனை என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். போராட்டங்கள் நடத்துவதற்கு, கூட்டங்கள் நடத்துவதற்கு அனுமதி அளிப்பதில்லை என்ற ஒரு குற்றச்சாட்டை சொல்லியிருக்கிறார். அது உண்மையாக இருக்கும்னு நான் நம்பவில்லை. நிச்சயமாக அனுமதிக்கப்பட்டிருக்கும் இடத்துல, அது அந்த அந்த அனுமதிக்கு அப்ளை செய்யறோம்ல, அதுக்கு ஒரு நாள் இருக்கிறது. அந்த குறிப்பிட்ட நாட்களுக்குள்ள நீங்க கொடுத்தீங்கன்னா நிச்சயமா அனுமதி கொடுக்கப்படும். அதில் எந்த வித மாற்றமும் கிடையாது என்பதை நான் அவைக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.